Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பேரா தனிநாயகம் அடிகள் பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டாச்சு. இதுக்கு அடுத்த வீடியோ பேரா தனிநாயகம் அடிகள் பற்றி பார்க்கலாம். தனிநாயகம் அடிகள் பெற் இவருடைய இயற்பெயர் சேவியர் நிக்கலஸ் ஸ்ரானிக்லாஸ். பெற்றோர் ஹென்றி ஸ்ரானிக்லாஸ், சிசிலியா ராசம்மா. காலம் இரண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு முதல் ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இவருடைய ஊர் ஊர் காவற்துறை, யாழ்ப்பாணம், இலங்கை. இவருடைய கல்வி இலக்கிய பட்டம், அதாவது எம்லிட் படிச்சிருக்காரு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டில். அடுத்து முனைவர் பட்டம் லண்டனில் படிச்சிருக்காரு. பணி பேராசிரியர். தமிழ் மீது கொண்ட தீராத காதலினால் ரோமன் கத்தோலிக்க குருவாக நியமிக்கப்பட்ட போது தனது பெயரை சேவியர் எஸ் தனிநாயகம் என மாற்றிக்கொண்டார். இவர் தனது பெயர் எப்படி மாற்றிருக்கார் அப்படின்னா சேவியர் எஸ் தனிநாயகம். பண்டிதர் குருசாமி சுப்பிரமணியர் ஐயர் என்பவரிடம் தமிழ் மொழியை முறையாக கற்றவர். யார்கிட்ட தமிழ் மொழி கற்றிருக்கார் அப்படின்னா பண்டிதர் குருசாமி சுப்பிரமணிய ஐயர்கிட்ட. தூத்துக்குடியில் பணியாற்றிய காலத்தில் தமிழ் இலக்கிய கழகம் என்ற அமைப்பினை நிறுவினார். அகில உலக தமிழாய்வு மன்றம் உருவாகவும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாகவும் இவர் காரணமாக இருந்திருக்கார். இதழ்கள், கருத்தரங்கள், மாநாடுகள், நிறுவனங்கள் ஆகியவற்றின் மூலம் தமிழியலை உலக செயல்பாடாக ஆக்கினார். தமிழின் பரப்பையும் சிறப்பையும் உலகின் பல நாடுகளில் பரவலாக்கினார். அவரது வாழ்வு தமிழ் வாழ்வாகவே இருந்தது. தமது சொற்பொழிவு வாயிலாக உலகம் முழுவதும் தமிழின் புகழை பரப்பினார். இவர் தொடங்கிய தமிழ் பண்பாடு என்ற இதழ் இன்று வரை வெளிவந்து கொண்டிருக்கிறது. தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யார் அப்படின்னா தனிநாயகம் அடிகள். இவர் முயற்சியினால் உருவான உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் எட்டு உலக தமிழ் மாநாடுகளை உருவாக்கியது. முதல் மாநாட்டினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் மலேசிய அரசின் துணையோடு பிரம்மாண்டமான முறையில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடத்தினார். அடிகளார் எழுதிய இலக்கிய கட்டுரைகளின் முதல் தொகுப்பு தமிழ் தூது. இவர் எழுதிய முதல் கட்டுரையின் தமிழ் தொகுப்பு என்ன அப்படின்னா தமிழ் தூது. இதில் எத்தனை நூல் இருக்குது அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஏழு நூல்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் மதுரையில் நடைபெற்ற ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டில் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு தமிழக அரசால் அவருக்கு சிலை வைக்கப்பட்டது. தமிழக அரசு அவருக்கு சிலை வச்சிருக்காங்க எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் மதுரையில் நடைபெற்ற ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டில். அடிகளாரின் மறைவுக்கு பின் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் அவருக்கு கலாநிதி பட்டம் வழங்கி கௌரவித்தது. கலாநிதி பட்டம் யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா மறைமலை அடிகளுக்கு. எந்த பல்கலைக்கழகத்திலேருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலேருந்து கிடைச்சிருக்கு. எப்போ கிடைச்சதுன்னா அவருடைய மறைவுக்கு பின் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் அவருக்கு கலாநிதி பட்டம் வழங்கி கௌரவித்தது. பிரான்ஸ் தேசிய நூற்கடத்தில் ஏறக்குறைய ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ள. இவற்றில் சில இந்தியாவிலே கிடைக்காத படிகளும் ஏடுகளுமாம். பண்டைய காலத்தில் முதன் முதலாக ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்களும் கையெழுத்து பிரதிகளும் இக்கூ இந்நூற்கூடத்தில் உள்ளன. இன்னும் அச்சிடப்பெறாத நூல்களான மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் போன்றவை அங்கு உள. தனிநாயக அடிகள். இவ்வளோதான் இந்த தனிநாயக அடிகளை பற்றி. இனிமே அடுத்த வீடியோவில் நம்ம உவே சாமிநாதர், மீனாட்சி சுந்தரனார் பற்றி பார்க்கலாம். Thank you.